எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல தட்சயக்ஞஷத மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தட்சன் என்பவன் சிவபெருமானை நினைச்சு கடுமையா தவம் இருக்கான். அவனோட தவத்துக்கு இறங்கிய சிவபெருமான் வேண்டிய வரங்களை கேள் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன், எனக்கு நீங்களே மருமகனா வரணும், அதுதான் நான் விரும்புற வரம் அப்படின்னு தட்சன் சொல்றான். அவ்வாறே ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறாரு. அதன் காரணமா தட்சனுக்கு பார்வதி தேவியின் அம்சமா தாட்சாயினி மகளா வந்து பிறக்கிறாங்க. தாட்சாயினிய சீரும் சிறப்புமா வளர்த்த அந்த தட்சன் உரிய பருவம் வந்ததும் எம்பெருமானாய சிவபெருமானுக்கு மனம் முடிச்சு கொடுக்கிறாரு. ஆனா சிவபெருமானே மருமகனா வரணும்னு தட்சன் நினைச்சது உண்மையான அன்புனால இல்ல. சிவபெருமான் மும்மூர்த்திகளின் முதல்வன், தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய மகாதேவன். அப்படிப்பட்ட சிவபெருமானே தனக்கு மருமகன் ஆயிட்டா மத்தவங்கெல்லாம் எனக்கு கட்டுப்பட்டவங்களா மாறிடுவாங்கல்ல அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனா அனைத்தும் அறிந்த சிவபெருமானுக்கு இது தெரியாமலா போகும்? எது உண்மையான பக்தி, எது பொய்யான பக்தின்னு அவருக்கு நல்லா தெரியும். அவனோட உள்நோக்கத்தை அறிஞ்ச சிவபெருமான் தாட்சாயணி அழைச்சிட்டு கைலாயம் போயிடுறாரு. மாமன்னர் என்ற மரியாதை கூட இல்லாம சிவபெருமான் இப்படி நடந்துகிட்டாரேன்னு தட்சன் மனசுக்குள்ள குமுறான். தட்சன் சிவபெருமானையே நிந்திக்கிறான், அதான் திட்டுறான். சிவபெருமானின் அருளால பெற்ற சிறப்புகளை எல்லாம் தட்சன் மறந்து அவரை இகழ்ந்து பேசுறான். இதத்தான் வள்ளுவர் தன்னோட குரல்ல சொல்லியிருப்பாரு. என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது வேறு எத்தகைய குற்றங்களை புரிஞ்சவங்களுக்கும் விமோச்சனம் இருக்கு. ஆனா ஒருவர் செய்த நன்றியை மறந்து அவர்களை இகழ்ந்து பேசினா அதுக்கு விமோச்சனமே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருப்பார். அது மாதிரி சிவபெருமானின் கருணையால எல்லா சிறப்புகளையும் பெற்ற தட்சன் நன்றியை மறந்து பேசுறான். அனைத்து உலகங்களுக்கும் அதிபதியா விளங்கும் அந்த ஆதி சிவனை தன்னோட மருமகன் என்ற குறுகிய நோக்கத்தோடு பார்க்கிறான் அந்த தட்சன். குறுகிய அறிவினை கொண்டவர்கள் குறுகிய மனசை கொண்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தட்சன் இருக்கான். எல்லா உயிர்களுக்கும் தாய் தந்தையா இருக்கும் அம்மையப்பனையே அவன் நிந்தனை செய்தபடியே இருக்கான்.
இதை கண்ட தேவர்கள் அவனுக்கு அறிவுரையும் சொல்றாங்க. இந்த உலகத்துல பரமேஸ்வரனை பகச்சிக்கிட்டு யாரும் வாழ முடியாது. அவரோட கருணையிலால தான் எல்லா அண்டங்களும் இயங்கிக்கிட்டு இருக்கு. நீ செஞ்ச தவத்தின் காரணமாத்தான் அவர் உனக்கு மருமகனா ஆகியிருக்காரு. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. வீணா சிவ நிந்தனை செஞ்சு அழியாத, அழிஞ்சு போகாத அப்படின்னு தேவர்கள் சொல்றாங்க. உடனே தட்சன், சரி இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாரு. நீ கைலாயம் போய் அவரை ஒரு முறை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தட்சனும் கைலாயம் போறாரு. அங்க போய் கணநாதர் கிட்ட எம்பெருமானை காண அனுமதியும் கேட்கிறாரு. தட்சன் சிவநிந்தனை செஞ்சு வந்த காரணத்தால கணநாதர் அவனுக்கு அனுமதி தரதுக்கு மறுத்துடுறாரு. அதனால சிவபெருமானை பார்க்காமலே திரும்பிடுவார். இது தட்சனுக்கு இன்னும் ஆத்திரமாயிரும். சரி, ஏன் கணநாதர் தட்சனை அனுமதிக்கல அப்படின்னு பார்ப்போம். நன்றியை மறந்த தட்சன் சிவநிந்தனை புரிஞ்சப்போ தேவர்களோட அறிவுரையை கேட்டு மனசு மாறி மனமுருகியெல்லாம் கைலாயத்துக்கு போகல. ஆணவத்தையெல்லாம் கைவிட்டு அவர் சர்வேஸ்வரனை பார்க்க வந்திருந்தா நிச்சயமா அவரோட தரிசனம் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஆனா தேவர்கள் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக ஆணவத்தை நெஞ்சிலேயே வச்சுக்கிட்டு பார்க்க வந்ததுனால சிவபெருமான் அவளால பார்க்க முடியல, அனுமதி மறுக்கப்படுது. அந்த சமயம் பிரம்மதேவன் யாகம் செய்யணும்னு முடிவு பண்ணி எம்பெருமான பார்க்க வந்திருப்பார். மகாதேவா, நான் நடத்துற யாகத்துக்கு நீங்க வரணும் அப்போது அப்படின்னு பணிவோடு வேண்டி நிற்பாரு. பிரம்மதேவனோட வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் நந்தி தேவரை யாகத்துக்கு அனுப்பியிருப்பாரு. அந்த யாகத்துல தட்சனும் வந்திருப்பாரு. நந்தி தேவர் வந்திருக்கிறத பார்த்து ஆத்திரமடைந்த தட்சன் சிவபெருமான் யாகத்துக்கு வராம நந்தி அனுப்பியிருக்காரு அப்படின்னு மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிருவாரு. இதை கேட்ட நந்திதேவர் கோபத்தோட சொல்லுவார், சிவபெருமானின் கட்டளைப்படிதான் நான் இங்க வந்தேன். எம்பெருமானை நிந்தித்து செய்யற இந்த யாகம் பெரிய அழிவை தரும் அப்படின்னு சாபம் கொடுத்துருவாரு. அதனால பிரம்மதேவன் பயந்து போய் யாகத்தையே நிறுத்திடுவாரு. சிவபெருமானுக்கு பயந்து பிரம்மதேவன் யாகத்தை கைவிட்டது தட்சனுக்கு பிடிக்கல. உடனே தட்சன் என்ன பண்றாரு, சிவபெருமானை அவமதிக்கணும்னே ஒரு யாகத்தை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. யாகத்துக்கு எல்லாருக்கும் அழைப்பு கொடுப்பாரு. ஆனா சர்வேஸ்வரனுக்கு மட்டும் அழைப்பு அனுப்ப மாட்டாம அலட்சியம் செய்வார். அப்போ நாரத மகரிஷி அங்க வந்து வணங்கி, ஐயனே, தட்சன் யாகம் செய்யறான், தேவர்கள் எல்லாம் யாகசாலையில கூடியிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்ட தாட்சாயணி தன் தந்தையான தட்சன் நடத்துற யாகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. எம்பெருமான் கிட்ட அனுமதியும் கேட்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, தட்சன் சகல தேவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கான், எனக்கு அவிர்வாகம் தராம அவன் நடத்துற யாகத்துக்கு நான் அனுமதி தரணுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவிர்வாகம் அப்படின்னா யாகத்தோட முடிவுல திரண்டு வர்ற பலன், அதைத்தான் அவிர்வாகம் சொல்லுவாங்க. இதை கேட்ட தாட்சாயினி, நான் தந்தையின் தவற்றை சுட்டி காட்டி அவரை நல்வழிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
தாட்சாயினி யாகசாலைக்கு வர்றாங்க. தந்தையே, மாமனார் வீட்டுல ஒரு விழா நடக்குதுன்னா மருமகனுக்குத்தான் முதல் அழைப்பு வைக்கணும். இது சாதாரண குடிமகனுக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறா. அதை கேட்ட தட்சன் மிகவும் ஆத்திரம் கொண்டு, இறந்தவங்களோட சாம்பலை பூசிக்கிற சுடுகாட்டு தலைவன் எனக்கு மருமகனும் இல்ல, நீ எனக்கு மகளும் இல்ல, இங்கிருந்து போயிடு அப்படின்னு விரட்டுறாரு. இதை கேட்ட தாட்சாயினிக்கு கோபம் வருது, கட்டுப்படுத்திக்கிறாங்க. கட்டுப்படுத்திட்டு, சர்வேஸ்வரன் சகல உலகங்களுக்கும் அதிபதி, அவருக்கு சேர வேண்டிய அவிர்வாகத்தை வழங்காம நீங்க யாகத்தை நடத்த முடியாது. அறிவை இழந்து தகாத செயல்களை செய்ய முற்பட்டால் விளைவு ரொம்ப மோசமாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட தட்சனுக்கு இன்னும் கோபம்தான் வருது. அலையாத இடத்துக்கு வந்திருக்கும் உன்னை யாருமே அழைக்கலையே அப்படின்னு அவமதிக்கிறான் தாட்சாயினிய. தாட்சாயினிய போயிடு போயிடுன்னு கூச்சலிடுறான். தாட்சாயினி கோபம் கொண்டு எம்பெருமான் கிட்டே வந்துடுறாங்க. கொடியவனான அந்த தட்சனின் யாகத்தை அழிக்கணும்னு தாட்சாயினி sivan கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து 1000 முகத்தோட 2000 கரங்களோட வீரபத்ரர் வெளிப்படுறாரு. அதே மாதிரி தாட்சாயினின் கோபத்திலிருந்து 1000 கைகளோட உத்தரமாகாளி தோன்றாங்க. தட்சன் நடத்துற யாகத்துல நமக்கு அவிர்வாகம் தர மறுத்தா அவனையும் அவன் யாகத்தையும் அழிச்சிடுங்க அப்படின்னு சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் கட்டளையிடுறாரு. வீரபத்ரர் அங்க வந்து தட்சன் கிட்ட சொல்றாரு. ஆனா எவ்வளவு சொல்லியும் தட்சனோட ஆணவம் அடங்கவே இல்லை. அப்போ வீரபத்ரர் யாகசாலைய காலால எட்டி உதைக்கிறார். அங்க இருந்த தேவர்களை எல்லாம் தாக்க தொடங்குறாரு வீரபத்ரர். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க திருமால் அங்க வர்றாரு. அவிர்வாகம் தராம இருந்தது தட்சன் தானே, அதுக்கு ஏன் தேவர்களை எல்லாம் நீங்க தாக்குறீங்க அப்படின்னு திருமால் கேட்கிறார். உடனே வீரபத்ரர் சினம் கொண்டு, நீ சுதர்சன சக்கரத்தை பெறுவதற்காக 1000 மலர்களை கொண்டு சிவபெருமானை அர்ச்சனை செஞ்சப்போ எம்பெருமான் ஒரு மலரை மட்டும் மறைச்சுக்கிட்டாரு. அந்த ஒரு மலருக்காக நீ உன்னோட கண்ணையே மலராக கொண்டு அர்ச்சனை செஞ்சப்போ எம்பெருமானே முன்வந்து சுதர்சன சக்கரத்தை தந்தாரே, அதையெல்லாம் மறந்துட்டியா? அப்படிப்பட்ட எம்பெருமானையே அழைக்காமலே இந்த மூடன் நடத்தும் யாகத்துக்கு தேவர்கள் எல்லாம் வந்திருக்கிறது பெரும் குற்றம் அப்படின்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கிறாரு. திருமால், பிரம்மன், சந்திரன், சூரியன் எல்லாரும் அடிபடுறாங்க. அப்போ அக்னி தேவன் ஒரு மானை போல வடிவெடுத்து யாகசாலையை விட்டுட்டு ஓடுறாரு. வீரபத்ரர் மானோட கொம்பை உடைச்சி அதோட உயிரை போக்கிடுறாரு. தட்சனோட தலையை வெட்டிடுறாரு. வெட்டி அந்த யாக குண்டலத்துல போட்டுறாரு. வீரபத்ரரும் மாகாளியும் சேர்ந்து எல்லாத்தையும் தோஷம் பண்ணிடுறாங்க.
தட்சனின் மனைவியான வேதவழியின் காது அறுந்து போயிருது. மற்ற மனைவிகளின் தலைகளெல்லாம் அறுபட்டுருது. இப்படி யாகத்திற்கு வந்த தேவர்களுக்கு கிடைச்ச தண்டனைய கூர்ம புராணம், ஸ்கந்த புராணம், லிங்க புராணம், வாயு சங்கீதை, காசி காண்டம் இந்த புராணங்கள் எல்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. யாகசாலை முழுவதும் இரத்த வெள்ளம், ஒரே கதறல். அப்போ சிவபெருமான் ரிஷப வாகனத்துல உமையோட அங்க வர்றாரு. இரத்த வெள்ளத்தை பார்த்த அன்னை இரக்கம் கொண்டு எல்லாரையும் உயிர்ப்பித்து தரும்படி சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க. சிவபெருமான் அனைவரையும் உயிர்ப்பிக்க தேவர்கள் அனைவரும் ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா அப்படின்னு அவங்களோட தவறுகளை மன்னித்தருளும்படி கேட்கிறாங்க. அப்போ பிரம்மதேவன் சொல்றாரு, சர்வேஸ்வரா எங்களை மன்னிச்சருள்ன மாதிரி தட்சனையும் மன்னிச்சு உயிர் பெறுமாறு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வீரபத்ரர் வந்து தட்சனோட தலைய வெட்டி யாக குண்டலத்துக்குள்ள போட்டிருப்பாரு, குண்டத்துல போட்டு எரிச்சிருப்பாரு. உடனே அதனால வீரபத்ரர் என்ன பண்ணுவாரு, இறந்து கிடந்த ஒரு ஆட்டு தலையை கொண்டு வந்து தட்சனோட உடம்புல பொருத்திடுவாரு. தட்சன் ஆட்டுத்தலையோட உயிர் பெற்று எழுந்துருவாரு. ஆட்டுத்தலையை பெற்ற தட்சன் சிவார்ச்சனை செஞ்சு சிவகணங்கள்ல ஒன்னாயிருவாரு. இப்படி சிவபெருமானை பகைத்து தட்சனையும் அவன் செய்த யாகத்தையும் அழிக்க வீரபத்ரராக எழுந்த கோலம்தான் இந்த தட்சயக்ஞஷத மூர்த்தி கோலம். சிவபெருமான் மீது பேரன்பு கொண்டிருந்த திருமாலே தட்சனுடைய யாகத்துக்கு மதிமயங்கி சென்றார் அப்படின்னா நம்மை போன்ற பாமரர்களோட கதி என்ன ஆகும்? தீய சக்தி என்பது நல்லவர்களையும் மகா வல்லமை படைத்த அறிவாளிகளையும் கூட மதிமயக்கம் கொள்ள வச்சு தீய வழிகள்ல அவங்கள செல்ல வச்சிடுமா. தட்சன் செஞ்ச மாபெரும் தவற்றுக்காக அங்க வந்த தேவர்களும் திருமாலும் பிரம்மனும் இப்படி எல்லாரும் துன்பத்தை அனுபவிச்சாங்க. எம்பெருமானை மறப்பதனால ஏற்படும் தீவினைகள் என்னன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதனால தவறுகளை செய்யாமலே இருப்பது மட்டுமல்ல, தவறு செய்யறவங்களுக்கு உடந்தையா இருந்தாலும் நமக்கும் அழிவுதான், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை நம் போர்க்களத்துல நமக்கு இன்பங்களும் வரலாம், துன்பங்களும் வரலாம். ஆனா எந்த நிலையிலும் நம்மை படைத்த சர்வேஸ்வரனை நம்ம மறக்க கூடாது. இந்த தட்சக்னசத மூர்த்தியை திருப்பரியலூர்ல நம்ம சந்திக்கலாம், நம் தரிசிக்கலாம். இவரை வழிபட எதிரிகளால் ஏற்படும் இன்னல்கள் ஒழியும். இப்போ முதலாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலை பத்தி பார்ப்போம். கருத்தன் கடவுள் கனல் ஏந்தி ஆடும் நிறுத்தன் சடைமேல் நிரம்பா மதியன் திருத்தம் உடையார் திருப்பரியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டதானே.
அதாவது அனைத்து உலக உயிர்களுடன் பிணைந்து நின்று அந்தந்த உயிர்களை இயக்குபவனும் அனைத்து பொருட்களை கடந்தவனாக இருப்பவனும் மிகவும் எளியவனாக அனைத்து உயிர்களுடன் இணைந்திருப்பவனுமாகிய இறைவன் தனது கையினில் அனற்பிழம்பை ஏந்திய வண்ணம் நடனமாடுகிறான். அனைத்து பிறைகளையும் ஒவ்வொன்றாக இழந்து ஒற்றை பிறையுடன் அழியும் நிலையில் தன்னிடம் சரணடைந்த சந்திரனை தனது சடையில் ஏற்றுக்கொண்டு சந்திரனை அழியாமல் காத்த பெருமானை குற்றம் ஏதுமில்லாத மனத்தவர்களாக விளங்கும் திருப்பரியலூர் அடியார்கள் அனைத்து உயிர்களுக்கும் தொன்மையானவனாக இருப்பவன் என்று போற்றி புகழ்ந்து வழிபடுகின்றனர். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருப்பரியலூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.